அரியலூர் அருகே குடிபோதையில் கொடுமைப்படுத்திய கணவனின் பிறப்புறுப்பை மனைவி அறுத்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செந்துறை அடுத்துள்ள ஆனந்தவாடி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியான சின்னப்பா என்பவர் தினமும் குடித்துவிட்டு வந்து மனைவி பச்சையம்மாளை கொடுமைப்படுத்தி வந்துள்ளார். அதேபோல நேற்று முன்தினம் இரவும் குடித்துவிட்டு வந்த அவர் மனைவி மற்றும் மகளை தாக்கியுள்ளார். இதனால் அச்சமடைந்த அவர்கள் இருவரும் பக்கத்து வீட்டில் தஞ்சமடைந்துள்ளனர். கணவரின் கொடுமை தாங்காமல் கோபமடைந்த பச்சையம்மாள் அவரை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். நள்ளிரவில் போதையில் தூங்கிக் கொண்டிருந்த கணவரை இரும்பு பைப்பால் தாக்கியுள்ளார். உயிர் போகாததால் அரிவாளால் கை, கால் நரம்புகளை வெட்டியுள்ளார். ஆத்திரம் தீராத அவர் பிறப்புறுப்பையும் அறுத்து கொலை செய்துள்ளார். தொடர்ந்து கணவர் தூக்குமாட்டி இறந்து விட்டதாக உறவினர்களுக்கு அவர் தெரிவித்துள்ளார். சந்தேகமடைந்த அவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசார் வந்து விசாரித்ததில் கணவரை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். உடனே பச்சையம்மாளை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். கணவரின் பிறப்புறுப்பை மனைவியை அறுத்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.